ஹாய் காய்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா அப்படின்னு அ- அச்சு முறுக்கு தான் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து இந்த ரெசிபி நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இனி அச்சு முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து அரிசி வந்து போட்டிருக்கோம். இதை வந்து நாங்கள் ஊற வச்சோம். அந்த ஊற வச்சதை நான் வந்து எடுக்கலை. நீங்கள் வந்து இதை உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. நிறைய டைம் இருந்தால் ஒரு மூணு மணி நேரம் ஊற வைங்க. அப்புறமா இதில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம். இப்போ நீங்கள் நிறைய குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா நிறைய முட்டை உடச்சி ஊற்றணும். இப்போ நாங்கள் வந்து கம்மியாக குவான்டிட்டி எடுத்திருக்கனால மூணு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம். அப்புறமா வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சீனி வந்து போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இனிப்பு நிறைய வேணும் அப்படின்னா நிறைய போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோம். அப்புறமா இதை வந்து அரைச்சி எடுத்துடலாம். இதை அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு வந்திருக்குன்னு. இனி வந்து எண்ணெயை வந்து நம்ம பொரிக்க போகிற அந்த கண்டா கடாயில் வந்து ஊற்றிக்கலாம். அப்புறமா அந்த அச்சை வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயில் வந்து ஊற விடணும். அடுப்பை கொளுத்திட்டு அந்த எண்ணெய் சூடாகும் போது அது அப்படியே அதிலே இருக்கட்டும் அந்த அச்சு. இப்போ நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா மாவில் முக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயில் போட்டு பொரிச்சாச்சு. இனி அப்பவும் அந்த அச்சை வந்து வெளியே எடுக்காதீங்க. அது அப்படியே எண்ணெயிலே இருந்தால் தான் வந்து நமக்கு அழகாக வரும். இனி நம்ம அந்த அச்சு முறுக்கை திருப்பி போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நீங்களும் இந்த வீ இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாருங்கள், அது இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இனி திருப்பி நம்ம அடுத்தது வந்து எடுத்துடலாம். மாவு வந்து ஃபுல்லாக முக்கக்கூடாது. ஒரு முக்கால்வாசி அச்சு வந்து முங்குற அளவுக்கு மாவு எடுக்கணும். ஃபுல்லாக எடுத்தால் வராது. பாருங்கள், லேசாக ஆட்டினோடனே வந்துடுது. உங்களுக்கு டக்குன்னு விழலாட்டி இப்படி எண்ணெய்க்குள்ளே வச்சுட்டு ஒரு ஆட்டுனீங்கன்னா வந்து அது விழுந்துடும். பாருங்கள், இப்படி தான் நாங்கள் எண்ணெய் எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு எடுக்கணும். உங்களுக்கு இது மாதிரி வேறு அச்சு ஷேப் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எங்கள்கிட்ட இது இருக்கனால நாங்கள் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்.
பாருங்கள், அது வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்படி ஒரு சைடு லேசாக கலர் மாறினோடனே அதை வந்து திருப்பி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்தோடனே எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நாங்கள் இவ்வளோ பொரிச்சு எடுத்துட்டோம். எல்லாமே நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதை வந்து உடச்சி காட்டுறோம். இனி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருக்கு அப்படின்ட்டு. நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்து. நீங்கள் இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எங்களுக்கு ஒரு கப்பு ஒன்றரை கப் அரிசியில் வந்து ஒரு டப்பா நிறைய வந்திருக்கு. ஃபுல்லாக ஒரு ஐம்பது முறுக்கு கிட்ட எப்படி இருக்கும்.
செஞ்சதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நாங்கள் கொஞ்சம் தான் ஒரு டீ கப் அளவில் வந்து ஒரு ஒன்றரை கப்பு போல் அரிசி எடுத்தோம். எங்களுக்கு அதுக்கு ஐம்பது கிட்ட வந்து முறுக்கு வந்துச்சு. ஸோ நீங்களும் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு வந்து பிடிச்சிருந்துன்னா வந்து க இது நல்லா வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.